Hello students, welcome to Shyni Maths. பத்தாம் வகுப்பு எடுத்துக்காட்டு ஆறு புள்ளி எட்டு பார்க்கலாம். Cos theta plus sin theta is equal to root ரெண்டு into cos theta எனில் cos theta minus sin theta is equal to root ரெண்டு sin theta என நிரூபிக்க. இங்கே நம்மளுக்கு இது கொடுத்துக்கிட்டு இதை நிரூபிக்க கேட்குறாங்க, சரிங்களா? ஃபர்ஸ்ட் தந்திருக்க இதை எழுதிக்கலாம். தீர்வு முதல்ல இதை எழுதிக்கலாம். cos theta கூட்டல் sin theta is equal to root ரெண்டு into cos theta. நம்ம இங்க இதை சுருக்கி இதை அப்படியே நிரூபிக்க வேண்டியதை அப்படியே கொண்டு வர போறோம், சரிங்களா? இப்ப பாருங்க, இங்க ரூட் ரெண்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் இந்த ரூட்டை நீக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா வர்க்கப்படுத்தணும். வர்க்கப்படுத்துறதுனா ரெண்டு பக்கமும் வர்க்கப்படுத்தணும், சரிங்களா? இருபுறமும் வர்க்கப்படுத்துக. ஏன்னா ஒரு பக்கம் மட்டும் வர்க்கப்படுத்த முடியாது. வர்க்கப்படுத்தினா ரெண்டு பக்கமும் வர்க்கப்படுத்தணும், சரிங்களா? ஓகே, இருபுறமும் வர்க்கப்படுத்துக. ஓகே, வர்க்கப்படுத்தலாமா? இங்க என்னது இருக்கு? Cos theta plus sin theta. இதை வர்க்கப்படுத்தணும்னா the whole ஸ்கொயர்னு எழுதிக்கணும், சரிங்களா? நெக்ஸ்ட் is equal to இதை அப்படியே எழுதிக்கலாம், ரூட் ரெண்டு இன்டு காஸ் டீட்டா. இதை வர்க்கப்படுத்தணும்னா இதுக்கும் the whole ஸ்கொயர்னு எழுதிக்கணும். ஓகே, இப்போ பாருங்க, இது எப்படி இருக்கு? ஏ கூட்டல் பி the whole square அந்த ஃபார்மெட்ல இருக்கு. இதை எப்படி மாத்தணும்னா ஏ ஸ்கொயர் கூட்டல் பி ஸ்கொயர் கூட்டல் ரெண்டு ஏபி இப்படி இதை மாத்தணும். மாத்தலாமா? ஓகே, ஃபர்ஸ்ட் ஏ இருக்கு. அப்ப இங்க ஏ கூட பிளேஸ்ல அங்க என்னது இருக்கு? Cos theta. ஏயோட மதிப்பு காஸ் டீட்டா. இங்க ஸ்கொயர் இருக்கனால காஸ் ஸ்கொயர் டீட்டான்னு எழுதிக்கணும். நெக்ஸ்ட் கூட்டல், இனி பியோட மதிப்பு தேவை. இப்ப பாருங்க, பி கூட பிளேஸ்ல அங்க என்னது இருக்கு? சைன் டீட்டா. இங்க ஸ்கொயர் இருக்கனால சைன் ஸ்கொயர் டீட்டான்னு எழுதிக்கணும். நெக்ஸ்ட் கூட்டல் ரெண்டு, ஏயோட மதிப்பு காஸ் டீட்டா இன்டூ பியோட மதிப்பு என்னது? சைன் டீட்டா, சரிங்களா? Okay, next is equal to இப்போ தனித்தனியாட்டு இங்க the whole ஸ்கொயர்னு இருக்கு. இந்த ஸ்கொயர் இந்த ரெண்டுக்குமே காமன். அப்போ ரூட் ரெண்டை ஸ்கொயர் பண்ணும்போது என்ன ஆகும்னா இந்த ஸ்கொயரும் இந்த ரூட்டும் கேன்சல் ஆயிரும். அப்போ பாக்கி என்னது மட்டும் இருக்கும்? ரெண்டு மட்டும் இருக்கும், சரிங்களா? ஓகே, இப்போ பாருங்க, காஸ் டீட்டா இதை ஸ்கொயர் பண்ணும்போது எப்படி கிடைக்கும்? காஸ் ஸ்கொயர் டீட்டா அப்படின்னு ஆகும். இனி இங்கேயும் காஸ் ஸ்கொயர் டீட்டா இருக்கு, இங்கேயும் காஸ் ஸ்கொயர் டீட்டா இருக்கு. அப்போ இதை நான் அந்த பக்கம் கொண்டு போனேன்னா இதையும் அதையும் நம்ம சால்வ் பண்ணலாம், சரிங்களா? அப்போ இதை ரெண்டையும் நான் அங்க கொண்டு போக போறேன், இங்க இதை மட்டும் தான் வச்சுக்க போறேன். அப்போ ரெண்டு cos theta into sine theta is equal to இங்க என்னது இருக்கு? ரெண்டு காஸ் ஸ்கொயர் டீட்டா. அங்க என்னது இருக்கோ அதை ஃபர்ஸ்ட் எழுதிருங்க. ஓகே, இனிமே பிளஸ் காஸ் ஸ்கொயர் டீட்டா சமத்துக்கு அந்த பக்கம் போச்சுன்னா மைனஸ் காஸ் ஸ்கொயர் டீட்டா. அதே மாதிரி பிளஸ் அந்த பக்கம் போச்சுன்னா மைனஸ் சைன் ஸ்கொயர் டீட்டா இப்படி மாறும். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்டெப்ல இதை அப்படியே எழுதிருங்க. ரெண்டு cos theta into sine theta is equal to இங்க பாருங்க, இதுக்கு முன்னாடி காஸ் ஸ்கொயர் டீட்டா, இதுக்கு முன்னாடி எதுவும் இல்லாட்டா ஒன்று இருக்குன்னு அர்த்தம், சரிங்களா? அப்ப இதை ரெண்டையும் சால்வ் பண்ணலாமா? இடையில மைனஸ் இருக்கு, அப்ப கழிக்கணும். ரெண்டுல இருந்து ஒன்னை கழிச்சா ஒன்னு, பெரிய நம்பரோட குறியீடு பிளஸ், அப்போ பிளஸ் ஒன்னு, ரெண்டுலேயும் காஸ் ஸ்கொயர் டீட்டா இருக்கு.
ஒன்றுனா இங்கே முன்னாடி ஒன்று எழுதணும்னு அவசியம் கிடையாது, அதனால தான் நான் எழுதிக்கல. ஓகே, நெக்ஸ்ட் அங்கே என்னது இருக்குது? Minus sine square theta. Okay, இதை அப்படி எழுதிருங்க. ரெண்டு cos theta into sine theta is equal to, இப்போ இது எந்த ஃபார்மெட்டில் இருக்குது? A square minus B square அந்த ஃபார்மெட்டில் இருக்குது. பாருங்க, இடையில மைனஸ் ரெண்டுலேயே ஸ்கொயர் இருக்குது. அப்போ இப்படி இருந்தால் எப்படி மாற்றலாம்? ஏ கூட்டல் பி இன்டூ ஏ மைனஸ் பின்னு மாற்றலாம். அதுக்கு ஏயோட மதிப்பு பியோட மதிப்பு தேவை. இப்போ பாருங்க, இங்கேயும் ஸ்கொயர் இங்கேயும் ஸ்கொயர். அப்போ ஏயோட பிளேஸ்ல அங்கே என்னது இருக்குது? Cos theta. அப்போ ஏயோட பிளேஸ்ல காஸ் டீட்டான்னு எழுதிக்கலாமா? நெக்ஸ்ட் கூட்டல், இனி இங்கேயும் ஸ்கொயர் இங்கேயும் ஸ்கொயர். அப்போ பியோட பிளேஸ்ல அங்கே என்னது இருக்குது? Sine theta. பியோட மதிப்பு சைன் டீட்டா. அப்போ சைன் டீட்டான்னு எழுதிக்கிறேன். இன்டூ ஏயோட பிளேஸ்ல காஸ் டீட்டான்னு எழுதிக்கலாம், மைனஸ் பியோட மதிப்பு சைன் டீட்டான்னு எழுதிக்கலாம். சரிங்களா? புரியுதுல்ல உங்களுக்கு? ஓகே, நெக்ஸ்ட் நம்மளுக்கு நிரூபிக்க வேண்டியதுல இங்க cos theta minus sine theta இருக்கு. அப்போ நீங்க cos theta minus sine டீட்டாவை மட்டும் இங்க வச்சுக்கிட்டு இதை இந்த பக்கம் கொண்டு வந்துடலாம். ஓகே, இங்க ஆல்ரெடி என்னது இருக்கு? ரெண்டு cos theta into sine theta. இதை மட்டும் நம்ம இங்க கொண்டு வந்துடலாம். சரிங்களா? இது இங்க பெருக்கல்ல இருக்கு. அப்போ சமத்துக்கு இந்த பக்கம் வந்துன்னா வகுத்தெல்லாம் மாறிடும். அப்போ டிவைடட் பை காஸ் டீட்டா கூட்டல் சைன் டீட்டா. இதை நான் அப்படி இந்த பக்கம் கொண்டு வந்திருக்கேன். பெருக்கல்ல இருக்கு, சமத்துக்கு இந்த பக்கம் வந்துன்னா வகுத்தெல்லாம் மாறிடும். Is equal to இனி இங்க என்ன மட்டும் இருக்கும்? Cos theta minus sine theta மட்டும் இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்டெப்ல ஓகே, இனிமேல் மேலே இருக்கிறத அப்படியே எழுதிருங்க. ரெண்டு cos theta into sine theta divided by cos theta plus sine theta. அது ஃபர்ஸ்டே கொடுத்துருந்தாங்க பாருங்க. Cos theta plus sine theta இதோட வேல்யூ என்னது? ரூட் ரெண்டு இன்டூ காஸ் டீட்டா. அப்போ காஸ் டீட்டா பிளஸ் சைன் டீட்டாக்கு பதில் ரூட் ரெண்டு இன்டூ காஸ் டீட்டாவை எழுதிக்கலாம். சரிங்களா? இந்த இடத்துல காஸ் டீட்டா கூட்டல் சைன் டீட்டாக்கு பதில் ரூட் ரெண்டு இன்டூ காஸ் டீட்டா தான் பிரதியிடணும். அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? ஓகே, இந்த சைடு என்னது இருக்கு? அதை அப்படி எழுதிருங்க. Cos theta minus sine theta. இங்க நம்மளுக்கு ரூட் ரெண்டு இருக்கு, இதை கேன்சல் பண்ணணும். அப்ப என்ன பண்ணணும்னா ரெண்டை நம்ம எப்படி எழுதிக்கலாம்னா ரூட் ரெண்டு இன்டூ ரூட் ரெண்டுன்னு எழுதிக்கலாம். சரிங்களா? இது ரெண்டே பெருக்குனா நம்மளுக்கு ரெண்டு தான் கிடைக்கும். அப்போ ரெண்டை ரூட் ரெண்டு இன்டூ ரூட் ரெண்டுன்னு எழுதிக்கோங்க. Next cos theta into sine theta அதை அப்படியே எழுதிருங்க. ஓகே, கீழே ரூட் ரெண்டு இருக்கா? கீழே இருக்கிறத அப்படியே எழுதிருங்க. ரூட் ரெண்டு இன்டூ காஸ் டீட்டா. இப்போ பாருங்க, இங்கே ரூட் ரெண்டு இருக்கு, இங்கே ரூட் ரெண்டு இருக்கு, கேன்சல் ஆயிரும். இனிமேல் இங்கேயும் காஸ் டீட்டா இங்கேயும் காஸ் டீட்டா கேன்சல் ஆயிரும். ஓகேங்களா? இனி இந்த சைடில் இருக்கிறத அப்படியே எழுதிருங்க. Cos theta minus sine theta. இப்போ பாருங்க, இங்கே பேலன்ஸ் என்னது இருக்கும்? ரூட் ரெண்டு இன்டூ சைன் டீட்டா மட்டும் இருக்கும். அப்போ எழுதிக்கலாமா? அதை இந்த பக்கம் எழுதிக்கிறேன். பாக்கி என்னது இருக்கும்? ரூட் ரெண்டு into sine theta is equal to cos theta minus sine theta. இதுதான் நம்மளுக்கு நிரூபிக்க வேண்டியது. ஆனால் இடம் தான் மாறி இருக்கு. இது இந்த சைடு இருக்கு, இது அந்த சைடு இருக்கு. எப்படி இருந்தாலும் பிரச்சனை இல்லை. Cos theta minus sine theta is equal to root ரெண்டு இன்டூ சைன் டீட்டா. அதை கரெக்டாக நம்ம கொண்டு வந்துட்டோம். சரிங்களா? கொஸ்டின்ல நிரூபிக்க தந்திருக்கதா அப்படி எழுதிருங்க. Cos theta minus sine theta is equal to root ரெண்டு இன்டூ சைன் டீட்டா என்பது நிரூபிக்கப்பட்டதுன்னு எழுதிக்கணும். ஓகேங்களா? இவ்வளோ தான் அந்த சம்.